ரா அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்ப விருச்சகராசிக்கு ஆடி மாத பலன்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவாகவே அத்தாஷ்டம சனி விலகிடுறதே ஒரு பெரிய அற்புதம்தான் இப்ப உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வருகிறார் ராகு ராகு இருக்கிறார் அஞ்சல வர சனி ஏழாம் இடத்துல சுக்கிரன் வர எட்டாம் இடத்துல குரு சூரியன் ஒன்பதாம் இடத்துல புதனும் இருக்கிறார் பத்துல வந்து செவ்வாய் கேது இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெளிவு கிடைச்சிடும் இல்லை கிடைச்சிடும் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும் நிலம் கிடைச்சிடும் வீடு கட்டி முடிக்காத படாத வீடுகள் கூட அதுக்குரிய பாக்கியம் கிடைத்து விடும் கிரகபிரச அளவுக்கு போனவங்களும் உண்டு இவர்களை பொறுத்த வரைக்கும் பாதம் வரைக்கும் பாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அதில் கால் பார்த்திங்கன்னா முட்டிக்கு கீழே இவர்கள் கவனம் செலுத்தணும் வயிறு பிரச்சனை இருக்கும் அதில் கவனம் செலுத்தினா போதும் மருத்துவம் மிக அவசியம் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இவர்களுக்கு என்ன அப்படின்னா இவங்க வேலையை மட்டும் பார்த்தா போதும் பொறுமை மிக அவசியம் குடும்பத்துல வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு காலமாக தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் இருக்கும் அதுவும் மூத்த பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களால் குழப்பங்கள் அடைந்து தெளிவடைவார்கள் மனக்குழப்பம் மூத்த பிள்ளைக்கு இருக்கும் இப்போ நல்லா நோட் பண்ணி பாருங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய மூத்த பெண் பிள்ளையாக இருந்தால் அவர்களுக்கு மனக்குழப்பங்கள் மட்டும் இருக்கும் மனக்குழப்பம் அதை வந்து பெற்றவங்க தெளிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலையை தரும் அதெலாம் வந்து நல்ல ஒரு வெற்றியும் அடைவாங்க செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா நாலாம் பார்வையாக இருக்கும்போது கோபங்கள் வந்து கண்ட்ரோலுக்குள்ளே வரணும் கோபம் அதிக அளவில் இருந்ததுனாலும் கண்ட்ரோலுக்கு வர்றது மிக சிறப்பாக இருக்கும் என்ன காரணம் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியை உங்களுடைய விருச்சிக ராசியை பார்க்கிறார் செவ்வாய் சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நாலாம் இடம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கும்போது கோபம் ஆர்ப்பரிக்கக்கூடிய அளவுக்கு வரும் ஆனால் அதில் நிதானம் மிக அவசியம் வண்டி வாகனங்களில் செலவுகள் வரும் அந்த வண்டி வாகனங்களில் நிதானமும் வேணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேணாம் கடன் வாங்குறீங்கன்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை பார்த்து வாங்குங்க உங்களால் அடைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தால் வாங்குங்க அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏதாவது பணம் வருது அப்படின்னா நகையாவோ அல்லது மண்ணாவோ அல்லது மனைவிக்கு உங்களுடைய ஏதோ அசட்டாக சேர்த்து வைக்கிறது நல்லது ஏன்னா இந்த காலகட்டம் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு அதே போல் பார்த்திங்கன்னா இவர்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னம்னா ஒன்றுக்கு ஆயிரம் முறை அவரால் தர முடியுமா அப்படின்னு நினைங்க இல்லை அப்படின்னா உங்களால் வந்து அவருக்கு தரக்கூடிய பாக்கியம் அவர் திரும்பி தருவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுங்க இல்லை அப்படின்னா உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு மறந்துடுங்க தேவையில்லாமல் இது இங்கே பார்த்திங்கன்னா பிரச்சனையாகவும் இருக்கும் இவர்களை முன்பின் தெரியாத நபர்களிடம் வந்து அறிமுகம் இல்லாத நபர்களிடம் வந்து பழக்கங்கள் வச்சுக்கும்போது ஆபத்தில் முடிஞ்சிடும் ஊடகங்களில் இவர்கள் கருத்துக்களை பொழுது மிகுந்த கவனம் தேவை அரசு பிரமுகர்களுக்கு இந்த ராசிக்காரர்களை பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஆளுமைக்குரிய வருஷமா மாதமாகவும் இருப்பதற்கும் ஆளுமைனா இது கட்சியில் வந்து ப்ரொமோஷனோ அல்லது கட்சியில் புதுசாக ஏதாவது பதவி உயர்வோ பணி உயர்வோ நிச்சயமாக கிடைத்து விடும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா கவனமுடன் செயல்பட்டால் மிகுந்த ஆனந்த கொடுத்து விடும் வாழ்க வளமுடன்